அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு இன்று வந்திருக்கக்கூடிய அற்புதமான தைப்பூசத்துடைய மிக விசேஷ ஒரு தீப வழிபாடு தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நாளில் முருகனுடைய வழிபாடு நம்ம எக்காரணம் கொண்டும் நம்ம மறக்கக்கூடாது. நம்முடைய வீட்டில் நீங்கள் முருகனுக்காக விரதம் இருந்தாலும் சரி, விரதம் எடுக்க முடியாட்டியும் சரி, சின்னதான ஒரு அகல்லையாச்சும் ஒரு தீபம் மட்டும் இன்றைக்கி ராத்திரிக்குள்ளேயாச்சும் உங்கள் வீட்டில் ஏற்றி பாருங்களேன். வாழ்க்கையில் நல்லபடியான ஒரு வெளிச்சம், ஒளி நிச்சயமாக கந்தன் அருளால் நமக்கு கிடைக்கும். அப்படி நம்முடைய வீட்டில் ஏற்றக்கூடிய இன்றைக்கி விசேஷமான ஒரு தீப வழிபாடு. எப்பயுமே நம்முடைய பதிவுகளை சொல்லுவோம், நம்ம ஏதாச்சும் ஒரு பரிகாரங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் தான் நம்ம வேண்டிக்குவோம். ஆனால் இன்றைய நாளில் உங்களுக்கு வாழ்க்கையில், அதுவும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இன்றைக்கி தைப்பூசம், அப்போ நமக்கு நல்ல ஒரு வேலை, நல்ல சொந்த வீடு அமையணும், நல்ல நம்முடைய கடன்கள் எல்லாம் தீரணும், வருமானங்கள் பெருக்கணும், இப்படி உங்களுக்கு என்ன வேணுமோ வாழ்க்கையில், திருமணம் நடக்கிறதுக்காக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே இன்றைய தினத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து நல்ல ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு இன்றைக்கி உங்கள் வீட்டில் இந்த தீபத்தை மட்டும் ஏற்றினாலே போதும். இதற்கு எந்த நேரமாக ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ராத்திரி வரக்கூடிய செவ்வாய் ஹோரை 8 to 9 இன்றைக்கி இருக்குது. அந்த அற்புதமான ஒரு நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை முருகனுக்கு மட்டும் நீங்கள் ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல ஒரு வெளிச்சம் காட்டுவார் நம்முடைய கந்தபெருமான். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான் பார்க்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். எப்பயுமே எந்த விசேஷம் எந்த ஒரு பண்டிகையாக இருந்தாலுமே வீட்டில் வந்து நல்லபடியான ஒரு தீபம் நம்ம ஏற்றிட்டாலே போதுங்க. அந்த தீபம் ஏற ஏற அந்த ஒளிகள் எப்படி பிரகாசமாக இருக்கும், அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையும் நிச்சயமாக பிரகாசிக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி இன்றைக்கி வந்திருக்க ஒரு நாளில் நம்ம ராத்திரி நம்முடைய வீட்டில் ஏற்றக்கூடிய அந்த விசேஷமான ஒரு தீபம், நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் தரக்கூடிய ஒரு தீபம் நமக்கு வாழ்க்கையில். அதுவும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை நிறைய தடவை சொல்லியிருக்கோம். செவ்வாய்க்கிழமை எப்பயுமே நமக்கு கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், சொந்த வீடு, இடம், நிலம், இல்லை நீங்கள் யாருக்காச்சும் வேறு ஏதாவது பணம் கொடுத்துருப்பாங்க, அந்த பணங்கள் வராமல் இருக்கும். அப்படிப்பட்ட பணங்கள் வசூலிக்கிறதுக்கு நமக்கு வர வேண்டிய பணத்துக்குரிய அந்த முட்டுக்கட்டைகள், தடைகள், அதே மாதிரி குடும்பத்தில் நல்ல ஒரு வேலை, திருமணம், இப்படி எல்லா விஷயத்துக்குமே நம்முடைய செவ்வாய் தான் அதிபதி. அப்படிப்பட்ட செவ்வாய்க்காரகனை நீங்கள் வந்து ஆத்மார்த்தமாக, அது முருகபெருமானுக்கு இந்த ஒரு தீபத்தை நம்ம ஏற்றுனா நமக்கு எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த விசேஷ தீபத்துக்கு பெரிய அளவில் எதுவுமே வேணாம், நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களே போதும். சின்னதான ஒரு பித்தளை தட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த தட்டில் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, நம்முடைய வீட்டில் நம்ம சமைக்கிறதுக்கு வைக்கக்கூடிய துவரம்பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த துவரம்பருப்பு கொஞ்சோண்டு நீங்கள் அதில் அந்த தட்டில் மேலாப்பில் பரப்பிடணும். அதோடு கூட நம்ம வைக்கக்கூடிய மிக முக்கியமான பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா, 6 1 ரூபாய் நாணயங்கள்.
அந்த 6 முகத்தினுக்கு நமக்கு 6 நாணயங்களை வச்சு நம்ம வந்து இப்படி தீபங்கள் ஏற்றப்ப நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல நம்ம என்ன வேண்டுறோமோ கண்டிப்பாக கிடைக்கும். இப்படி 6 ரூபாய் அந்த 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் நம்ம வச்சுட்டு அதற்கு மேலே என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நல்ல கிழிசல் இல்லாத ஒரே ஒரு வெற்றிலை ஒன்று எடுத்துக்கோங்க. அதாவது நிறைய பேர் இன்றைக்கி தனிப்பட்ட முறையில் வெற்றிலை தீபம் ஏற்றுவோம். ஆனால் இது வந்து விசேஷமான துவரை தீபம், நம்முடைய காரியங்கள் எல்லாம் நடப்பதற்கான ஒரு தீபம். அப்போ ஒரு சின்னதான ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதற்கு வந்து மஞ்சள் பொட்டு இது நம்ம வச்சுக்கணும், அவ்வளோதான். வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு, அதாவது நீங்கள் நிறைய பேர் ஓம் விளக்கு வைப்போம், அகல் விளக்கு வைப்போம். அது மாதிரி உங்கள் வீட்டில் என்ன விளக்கு இருக்கோ ஒரே ஒரு தீபம் மட்டும் அதற்கு மேலே நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நம்ம ஒரு தீபம் ஏற்றணும், இவ்வளோதான். இந்த தீபத்தை வந்து நம்ம செவ்வாய் ஹோரையில் நம்ம ஏற்றுறப்ப நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல ஒரு சுபிக்ஷங்களும் நல்ல ஒரு ஐஸ்வர்யங்களும் நீங்கள் எதற்காக நீங்கள் வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்களானது கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். அதுவும் இந்த செவ்வாய் ஹோரைக்கு அதீத ஒரு சக்தி இருக்குது. அதுவும் இந்த தைப்பூச நாளில் இன்றைக்கி வந்து இந்த தீபத்தை நீங்கள் கண்டிப்பாக ஏற்ற மறக்கவே கூடாது. இப்போ உங்கள் வீட்டில் சுக்கு வந்து பொடி நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அப்படி சுக்கு பொடி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை சின்னதான சுக்கு துண்டு இருந்தாலும் பரவாயில்ல, அதை கூட இந்த தீபத்தில் ஒரு கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு கூட நீங்கள் விட்டுக்கலாம். அதுவும் நல்ல விசேஷம்தான். இந்த தீபத்துக்கு நம்மளால் உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ, அரளிப்பூவாக இருக்கலாம், இல்லை நம்மக்கிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் நீங்கள் வச்சுட்டு சுவாமிக்கு நிவேதனம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதாவது நம்ம எப்பயுமே இது மாதிரி தைப்பூச முருகனுக்கு பாலும் நாட்டு சர்க்கரையும் கலந்து வைக்கிறதுங்கிறது கூடுதலான விசேஷம். அது மாதிரி நீங்கள் உங்களால் என்ன முடியுதோ ஏதாச்சும் ஒரு சுவாமிக்கு நிவேதனம் வச்சுட்டு இந்த ஒரு தீபத்தை மட்டும் இன்றைக்கி நீங்கள் உங்களுடைய பூஜையில் நீங்கள் ஏற்றி பாருங்களேன். நிச்சயமாக என்ன நீங்கள் வரம் வேண்டி கேட்டாலுமே அந்த விஷயங்களானது கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி நமக்கு வந்து இப்போ செவ்வாய் ஹோரையில் வந்து இப்போ துவரம்பருப்பு நிறைய பேர் எல்லார் வீட்லேயும் துவரம்பருப்பு இருக்கும். சமைக்கிறவங்க வீட்டில் நம்ம எல்லாருமே சமைப்போம், சாம்பார்லாம் இல்லாத ஒரு டிஷ்ஷே கிடையாது. அப்படி அந்த துவரம்பருப்புக்குள் டப்பாக்குள்ளே நான் கூட இந்த ஒரு வீடியோவில் காமிச்சிருந்தேன். எப்பயுமே ஒரு சின்னதான ஒரு துண்டு சுக்கு, அதாவது முன்னாடி ஏற்கனவே போட்டிருந்தீங்கன்னா ஒன்றும் நமக்கு இது கிடையாது. இப்போ புதுசாக இப்போ பதிவை பார்க்குறோம், நாங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணதே இல்லைம்மா அப்படிங்கிறவங்க இந்த துவரம்பருப்பில் இது மாதிரி செவ்வாய் ஹோரையில் சின்னதான ஒரு சுக்கு மட்டும் ஒரு துண்டு வந்து நீங்கள் சின்ன ஒரு பீஸ் மட்டும் அதில் போட்டு பாருங்களேன். என்றைக்குமே குடும்பத்தில் அந்த பண பிரச்சனைகளே எதுக்கும் என்றைக்குமே இருக்காது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கடன்களானது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதே மாதிரி இந்த சுக்கு வச்சு நம்மளுடைய சேனலே இன்றைக்கி நம்ம ஒரு பதிவு கூட போட்டிருந்தோம். அதே மாதிரி ஏற்றக்கூடிய அகண்ட தீபம், அது மாதிரி நிறைய வந்து விஷயங்கள் வந்து நம்ம தைப்பூசத்துக்கு ஷேர் பண்ணியிருக்கோம். பார்க்காத சகோதர சகோதரிகள் அந்த ஒரு பதிவையும் பாருங்கள். நிச்சயமாக மறக்காமல் அந்த ஒருவரி மந்திரம், அந்த வேல் மந்திரத்தை கண்டிப்பாக சொல்ல நீங்கள் மறக்கவே கூடாது. இப்படி நம்மளுடைய வீட்டில் எளிய முறையில் இது மாதிரியான தீப வழிபாடுகளாக இருக்கட்டும், சின்ன சின்ன பூஜைகளாக இருக்கட்டும், இது மாதிரி தைப்பூசத்துக்கு நம்ம செய்கிறப்ப நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய கர்ம கடனாக இருக்கட்டும், இல்லை நம்ம இப்போ இந்த உலகத்தில் வாங்கின நம்ம கடன்களாக இருக்கட்டும், எல்லா கடன்களும் தீர்ந்து நல்ல சந்தோஷமாக வேண்டிய வரங்கள் எல்லாம் நமக்கு கிடச்சி நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாங்க.
இந்த துவரம்பருப்பை நம்ம என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இப்போ அடுத்த நாளைக்கு வந்து நம்மளே கூட உபயோகப்படுத்திக்கலாம். ஆனால் கொஞ்சம் எண்ணெய் வந்து அதில் அந்த விளக்கில் இருக்க எண்ணெயானது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த துவரம்பருப்பில் இறங்க ஆரம்பிக்கும். அப்படிப்பட்டவங்க கொஞ்சம் லைட்டாக இதை வந்து நீங்கள் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் புறாக்கோ காக்காக்கோ அந்த குருவிகளுக்கு ஏதாச்சும் நீங்கள் பறவைகளுக்கு நம்ம தானமாக கொடுக்கறதுங்கிறது கூடுதலான விசேஷம். இந்த 6 ரூபாய் நாணயத்தை நீங்கள் வந்து முருகனுடைய கோவிலுக்கு பக்கத்தில் நீங்கள் எங்கேயாவது வாய்ப்பு இருக்கிறவங்க கோவில் போவீங்க பார்த்தீங்களா, அப்படி நீங்கள் அடுத்த முறை கோவிலுக்கு போகிறப்ப அந்த கோவிலுக்கு உண்டியலில் போட்டுடலாம். இல்லாட்டி ஏதாவது பூக்களோ வேறு சுவாமிக்கு வேறு ஏதாவது வேணுமோ கொஞ்சம் கூட கூடுதலாக பணம் போட்டு நீங்கள் அந்த பணத்துக்கு வச்சு நீங்கள் வாங்கி கொடுத்துடலாம். இவ்வளோதாங்க. பார்ப்பதற்கு ரொம்ப எளிமையான ஒரு தீப வழிபாடாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு தீபமானது நம்முடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ, எந்த விஷயங்கள்லாம் நடக்கணுமோ அந்த விஷயத்தை கண்டிப்பாக முருகன் அருளோடு நமக்கு பெற்றுத்தரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாளில் சக்தி வாய்ந்த தீபத்தை நிச்சயமாக ஏற்றுங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.